குமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள பனவிளையைச் சேர்ந்தவர் சுதா. இவர் ராஜாக்கமங்கலம் ஊராட்சியில் 2வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். 2 நாட்களுக்கு முன்பு மாலை சுதா கோவிலுக்கு செல்வதற்காக வீட்டு கதவை பூட்டியுள்ளார். பின்னர் கணவரின் செல்போனில் தொடர்பு கொண்டு வீட்டின் சாவியை வீட்டில் வைத்துள்ளதாக கூறியிருக்கிறார். இந்நிலையில் வெளியே சென்று வீட்டிற்கு வந்த கணவர் ராஜேந்திரன் சாவியை தேடிய போது காணவில்லை. இது பற்றி ராஜேந்திரன் மனைவியிடம் கூற அவரும் வந்து பார்த்தபோது சாவி இல்லை. இந்நிலையில் படுக்கை அறையில் இருந்த பீரோ திறந்து இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அதிலிருந்து 6 பவுன் தங்க நகை திருடப்பட்டு இருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து ராஜாக்கமங்கலம் போலீசில் புகார் செய்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அதே பகுதியில் சுற்றித் திரிந்த ஒருவரின் நடவடிக்கையில் சந்தேகம் அடைந்த போலீசார் அவரை பிடித்து விசாரித்தனர். அவர் முருங்கை விளை பகுதியைச் சேர்ந்த மாசானா முத்து என்ற ரகு என்பதும் தெரியவந்தது. மேலும் கொத்தனார் என்பதும் தெரியவந்தது. மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் சம்பவத்தன்று சுதா வீட்டை பூட்டிவிட்டு சென்றபோது அருகில் உள்ள காம்பவுண்டில் ரகு குடிபோதையில் இருந்ததாகவும் சுதா பேசியதை செல்போனில் கேட்டு நகையை திருடியது தெரியவந்தது. இந்நிலையில் ரகு திருடிய 6 பவுன் நகையை போலீசார் பறிமுதல் செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.